டைமே இல்ல, தலைக்கு மேல வேலை இருக்கு, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேர்ல்ட் ஃபேமஸ் இன்வெஸ்டர் வாரன் பஃபேயோட 5/25 ரூல் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஒரு தடவை இதே மாதிரி ஒரு யங்ஸ்டர் வாரன் பஃபே கிட்ட வந்து சொன்னாராம், ரொம்ப பிஸியா இருக்கு சார், நேரமே இல்ல. அப்ப வாரன் பஃபே அவரை உன்னோட வாழ்க்கையில இப்போ இருக்கிற முக்கியமான வேலைகள்லாம் எழுது அப்படின்னு சொன்னாராம். அவரும் எல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டாரு, 25 விஷயம் எழுதினாராம். இப்போ வாரன் பஃபே என்ன சொன்னாரு, அதுல இருந்து உனக்கு ரொம்ப டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி என்ன அதை டிக் பண்ணு, ரெண்டாவது முக்கியமான விஷயம் டிக் பண்ணு, மூணாவது டிக் பண்ணு, நாலாவது அஞ்சாவது டிக் பண்ணு. இப்போ வாரன் பஃபே என்ன சொன்னார்னா, மீதி 20 விஷயத்தையும் அந்த பேப்பர் எடுத்து கிழிச்சு போட்டுடு. இப்போதைக்கு நீ உன்னோட வாழ்க்கையில நீ முன்னேறணும், சக்சஸ்ஃபுல் ஆகணும், ஹாப்பியா இருக்கணும்னா இந்த 5 விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. உங்களால உங்க வாழ்க்கையில இப்போ டாப் 5 ப்ரையாரிட்டிஸ் என்னன்னு எழுத முடியுமா? அண்ட் நம்ம குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த ஹேபிட் சொல்லி கொடுக்க முடியுமா? அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா? So let's build families to build a great nation.